Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல் தாங்க செய்ய போகிறோம். நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி. செஞ்சதுமே உடனே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செஞ்சாலும் உடனே காலி ஆயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டேன். குழம்பு பாருங்கள், நல்லா தண்ணி குழம்பு சூப்பராக வச்சு வச்சுருக்கேன். இதிலேருந்து தான் வந்து கறி பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் வந்து நாம் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த வறுவலுக்கு தேவையானது பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் திருகல் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வாசனைக்காக ஒரு மூணு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மசாலா இருக்குது. நம்ம ஏற்கனவே குழம்புல வந்து உப்பு போட்டு செஞ்சதுனால உப்பு வந்து லைட்டாக மசாலாக்காக மட்டும் உப்பு வந்து லைட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். மசாலா வாசம் வந்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா மசாலா வதங்காது இல்லையா? அப்போ வந்து இந்த குழம்பையும் அதிலே ஊற்றி நல்லா மசாலா வந்து நல்லா வேக வைக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த நாட்டுக்கோழி வறுவல். அதே மாதிரி மட்டனும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து நம்ம வந்து குழம்பு வச்சுட்டு எடுத்து தனியாக வந்து வறுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாயெல்லாம் வந்து சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடலாம். வரைக்கும் நம்ம இப்போ வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகணும். இப்போ வந்து தக்காளி பழம் சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா வந்து தக்காளியை வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலாவை சேர்த்திடலாம். மசாலா சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் மசாலா போ வாசம் போகிற வரைக்கும் நம்ம லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போது இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பு வந்து இதில் சேர்த்திடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா வெந்து வரும். அதுக்காக தான், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த குழம்போடு சேர்ந்து மசாலா வேகும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம குழம்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம்.
இப்போ வந்து மசாலா வந்து ஓரளவுக்கு வாசம் போகிற அளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கறியை சேர்த்திடலாம். இப்போ வந்து கறி நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த மசாலாவும் அந்த குழம்பு எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வரும். நல்லா கிரேவி மாதிரி வரும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், வந்து இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சுண்டி வரணும். தண்ணி வந்து இதில் இருக்கிற குழம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனில் நல்லா கோட்டாகி வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த சிக்கன் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இதெல்லாம் வந்து சுண்டி வந்துடும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போது ஓரளவுக்கு எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து மசாலாலாம் சுண்டிருச்சு. நல்லா கறி பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலாவோட சேர்ந்து நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.